வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தினர் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீண்ட கால கோரிக்கை நிரந்தர பணி நிரந்தரம் வெல்லட்டும் வெல்லட்டும்.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தின் செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சொற்ப ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றோம். தொடர்ந்து அரசால் அலைக்கழிக்கப்பட்டு வருகின்றோம். இந்த துறையில் எழுபது சதவீதம் பெண்கள் பணியில் உள்ளனர். மீதம் முப்பது சதவீதம் தான் ஆண்கள் உள்ளனர். ஊதியம் குறைவாக உள்ளதால் பெரும்பாலானோர் கணவனை பிரிந்து வாழும் சூழல் உள்ளது. சொற்ப ஊதியத்தில் பணியாற்றுவதால் எங்களது வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் எனவும் தொடக்கத்தில் நான்காயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பத்தாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கினர். ஆனாலும் அந்த ஊதியம் குறைவாக உள்ளது. எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். ஒவ்வொரு கல்லூரிகளிலும் நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம், மிரட்டப்படுகிறோம் என்று வேதனை தெரிவித்தனர்.
எங்களது நீண்ட கால கோரிக்கை, அதாவது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சொற்ப ஊதியத்தில் எம்சிஏ, எம்ஃபில், எம்எஸ்சி பட்டம் பெற்ற நாங்கள் ரொம்ப காலமாக சொற்ப ஊதியத்திலே பணியாற்றி வருகின்றோம். ஆகவே கடந்த காலங்களில் எத்தனையோ போராட்டங்களை கடந்து வந்தும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் அலைகழிக்கப்பட்டுள்ளோம். தற்போது இந்த திட்டத்தில் எழுபது சதவீதத்துக்கு மேலாக பெண்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். முப்பது சதவீதம் மட்டுமே ஆண்கள் பணிபுரிகின்றோம். இந்த பெண்களின் நிலை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஊதியம் குறைவு என்பதால் சில பேர் கணவனை பிரிந்து வாழும் நிலை ஏற்படுகிறது. தற்போது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பெண்களுக்காகவும் பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாகவும் இந்தியாவிலேயே எடுத்துக்காட்டு மாநிலமாக விளங்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய சொற்ப ஊதியத்தில் பணியாற்ற முடியாமல் வாழ்வாதாரத்தை தொலைத்து நிற்கின்றோம் சொற்ப ஊதியத்தில். ஆகவே எங்களுடைய கோரிக்கையானது பணி நிரந்தரம் செய்து காலமுறை காலமுறை ஊதியத்தில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டுமாய் பணியுடர்ச்சியாக வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது தொடர்ச்சியாக அவங்கள்ட்ட வந்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தற்போது வந்து அவங்க வந்து எங்களுடைய நிலைமையை பார்த்து நாலாயிரத்துலேருந்து பத்தாயிரமா இருபத்தி ரெண்டாவது கழக ஆட்சி வந்த பிறகு இருபத்தி ரெண்டுல வந்து எங்களுக்கு வந்து பத்தாயிரமா உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதையும் தற்போது எங்களால் வந்து குடும்ப நடத்த முடியல, அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல இந்த சேலரியை வச்சு. எங்களுடைய ஒரே கோரிக்கை வந்து பணி நிரந்தரம் செய்தால் மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒளி விளக்கு ஏற்றணும்.
இது தொடர்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க.
எல்லார்கிட்டையும் பேசியிருக்கிறோம்.
என்ன சொல்லியிருக்காங்க? உங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
மாண்புமிகு த தமிழக முதல்வர் தான் இதில் வந்து கொள்கை முடிவுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பரிசீலனைக்கு அனுப்புகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க.
மொத்தம் எவ்வளோ பேர் சார் இருக்கீங்க?
நாங்கள் தமிழ்நாடு லெவலில் வந்து நானூற்றி இருபது பேர் ஒர்க் பண்ணுறோம். இல்லை ரெண்டாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக ஒரு முந்நூறு பேர் அளவுக்கு நாங்கள் இது வரைக்கும் பணியாற்றி இருக்கிறோம். இந்த விதத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு கல்லூரிலையும் நாங்கள் வந்து ஒடுக்கப்படுகிறோம், மிரட்டப்படுகிறோம். இதெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து இந்த சமூக நீதி ஆட்சியினுடைய தமிழக முதல்வர் வந்து பார்வைக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம்.
பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியில் உள்ளவர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று திமுக தேர்தல் வாக்குறுதியில் உறுதி அளித்துள்ளனர். ஆனால் தற்போது வரை அரசு அதனை நிறைவேற்றவில்லை என்றும் வேதனை தெரிவித்தனர். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் தலைவர் ஜி. சரவணன், பொருளாளர் ஜே. எஸ். ராஜா, துணைத் தலைவர் கே. கோபிநாதன், துணை செயலாளர் இ. தமிழ்ச்செல்வன் உட்பட சங்கத்தினர் அதிக அளவில் கலந்து கொண்டனர்.